Govinda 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 Govinda. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நேரத்தை குறித்து கொண்டுதான் வந்துள்ளேன். தெரிந்து கொள்கின்றாயா? நடப்பதெல்லாம் இப்படி எதிரும் புதிருமாக இருக்கின்றதே. நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் பார்த்தால் பயமாக இருக்கின்றதே. எப்போதும் நல்லதே நடக்கும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறுகின்றீர்கள் பெருமாளே. ஆனால் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்தால் அவ்வாறு தெரியவில்லையே. ஏதேனும் ஒன்று நேர்மறையாக நடந்தால்தானே எனக்கான நல்ல நேரம் என்று நான் உணர்ந்து கொள்ள முடியும் என்றுதானே உன்னுடைய மனதில் ஆயிரம் கேள்விகளை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இப்போதே விடை தருகின்றேன். கவனமாக கேள். எனதிந்த வார்த்தைகளை நீ கேட்கும் நொடியே உனக்கான நல்ல நேரம் இப்போது என்பதையும், இப்போது நடக்கும் இந்த நிகழ்வுகள் உன்னை எவ்வாறு நல்ல நேரத்திற்கு கூட்டிச் செல்லும் என்பதையும் தெளிவாகவே புரிந்து கொள்வாய். கேட்கின்றாயா என்னுடைய மகனே, மகளே? முன்பு கிராமத்தில் ஒரு உப்பு வியாபாரி வாழ்ந்து வந்தான். அந்த ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் அந்த வியாபாரியிடம்தான் உப்பு வாங்குவார்கள். உப்பு வியாபாரம் செய்து அவன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இவன் ஒரு இறை பக்தன். தினமும் இறைவனை வணங்கிவிட்டுதான் வியாபாரத்திற்கு செல்வான். இப்படி தினம்தோறும் இவனது வாழ்க்கை சுமூகமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அந்த காலத்திலெல்லாம் உப்பு விற்க செல்பவர்கள் கழுதையின் மீது உப்பு மூட்டையை போட்டு எடுத்துக்கொண்டு போய் வியாபாரம் செய்வார்கள். வழக்கம் போல உப்பு மூட்டைகளை கழுதையின் மேலே ஏற்றிக்கொண்டு வியாபாரத்திற்கு சென்றான் அந்த உப்பு வியாபாரி. என்றைக்கும் இல்லாமல் அன்றைக்கு காலநிலையானது மிகவும் மோசமாக மாறி நன்றாக மழை பெய்துவிட்டது. என்ன ஆகும்? மூட்டையில் இருந்த உப்புகளெல்லாம் கரைந்து போய்விட்டது. அந்த வியாபாரிக்கு பெருத்த நஷ்டம், கஷ்டமும் வந்துவிட்டது. முதலில் அவன் திட்டியது இறைவனைத்தான். தினம்தோறும் உன்னை நினைத்து பூஜை செய்து எனக்கு இப்படி ஒரு தண்டனையா? எனக்கு பெருத்த நஷ்டம். இனிமேல் நான் உன்னை எப்போதும் வணங்க மாட்டேன் என்று அந்த இறைவனை திட்டிக் கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் வழியில் வந்த கொள்ளையர்கள் இவனை மிரட்டி கொள்ளையடிக்க முயன்றனர். ஆனால் இந்த வியாபாரிதான் இன்று வியாபாரம் செய்யவில்லையே, எப்படி அவனிடம் பணம் இருக்கும்? வந்தவர்கள் அவனை நன்றாக சோதனை செய்துவிட்டு பணம் அவனிடம் இல்லை என்று விட்டுவிட்டு சென்றார்கள்.
திருடர்கள் இவனை விட்டு சென்ற போது இந்த உப்பு வியாபாரியை பார்த்து, உனக்கு என்று நல்ல நேரம் போலிருக்கு, உன்னிடம் பணம் ஏதும் இல்லை, அதனால் உன்னை விட்டு விட்டு செல்கின்றோம் என்று கூறிவிட்டு சென்றனர். அப்போதுதான் அந்த உப்பு வியாபாரி யோசித்தான், ஒருவேளை இன்று நாம் உப்பை விற்று விற்று வந்திருந்தால் நம்முடைய பணத்தை இந்த கொள்ளையர்கள் திருடிச் சென்றிருப்பார்கள். அதனால் இவர்களிடம் சண்டையிட வேண்டியிருக்கும். இதனால் என்னுடைய உயிரை கூட நான் இழந்திருக்கலாம். இன்று என்னுடைய உப்பு கரைந்து வியாபாரம் நடக்காமல் இருந்தது கூட நல்லதுக்காகத்தான் என்பதை உணர்ந்து விட்டேன் என்று அந்த இறைவனிடம் மனதார மன்னிப்பு கேட்டு மனதார நன்றியும் கூறினான். புரிந்து கொண்டாயா? எதிர்மறை நிகழ்வுகள் இன்று உனக்கு தெரியும், ஆனால் அது நேர்மறையாகத்தான் இருக்கும். இறைவனின் கணக்கு ஒருபோதும் தப்பாது. அதனால் எதையும் யோசித்து குழம்பிக் கொண்டிருக்காமல் நிம்மதியாயிரு. நடப்பவை யாவும் நல்லதுக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன்னுடைய கூடவே நான் இருந்து உனக்கு நல்லதை நடத்தி தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து உன்னை விலகச் சொன்னேனே தவிர இந்த பெருமாளை விட்டு விலக சொல்லவில்லையே என் செல்லமே. என் அன்பு குழந்தையாக உன்னை நான் எப்போதோ ஏற்றுக்கொண்டேன். அதனால்தான் நீ மனமகிழ்ந்து முகம் மலர்ந்து மகிழும் அளவிற்கு, சந்தோஷப்படும் அளவிற்கு, சிரித்துக்கொண்டே புன்னகையோடு வாழும் அளவிற்கு உனக்கான சுப செய்தி சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை விட்டு விலகி செல்வது எதுவாக இருந்தாலும், அது பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு மனதிற்கு பிடித்த உறவாக இருந்தாலும் சரி, அதையே யோசித்து யோசித்து நினைத்து நினைத்து உன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே என் செல்லமே. ஏனென்றால் அப்படி விட்டு விலகி போகும் உறவாலும் பொருளாலும் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அதை யோசித்து யோசித்து பாதிக்கப்படுவது நீதானே. உன்னுடைய மனதிற்குள் இழந்ததை விட மிக சிறப்பானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்று எண்ணிக்கொள். இல்லை அப்பா, இதுவே எனக்கு மிக சிறப்பானதுதான், இதுவே எனக்கு பொக்கிஷம்தான் என்று நீ நினைத்தால் அதற்காக நீ வருத்தப்படுவதாக என்னிடம் வந்து சொன்னால் உன்னுடைய வருத்தத்தை போக்கி நீ நினைத்தவாறே உனக்கானதை உன்னிடமே கொடுத்து விடுவேனேன் தங்கமே. ஒருபோதும் உன் வாழ்க்கைக்கு உகந்ததையும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உன்னிடமிருந்து ஒரு நாளும் நான் விலக்கி வைக்கவே மாட்டேன். ஆனால் நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வலுக்கட்டாயமாக உன்னால் யாரையும் பிடித்து வைக்கவும் முடியாது, விலகிச் செல்பவர்களை பிடித்து இழுக்கவும் முடியாது. விலகுபவர்களையும் விலகும் விஷயங்களையும் அப்படியே விட்டுவிடு.
உனக்கு சரி வராததுதான் உன்னை விட்டு விலகுமே தவிர உனக்கு சரியானது ஒருபோதும் உன்னை விட்டு பிரிந்து போகாதே. உனக்கான எல்லா விஷயங்களும், நீ ஆசைப்பட்ட எல்லா பொருட்களும், உனக்கான உறவுகளும் உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன். கூடிய விரைவிலேயே உன் வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்வு நடக்கப் போகின்றது. நீ நினைத்தபடியே உன்னுடைய எண்ணம் ஈடேறப் போகின்றது. ஒரு புது உறவு ஒன்று உன் வீட்டில் வரவாக வரப்போகின்றது என்பதை சொல்வதற்காகத்தான் உன்னை தேடி உன்னுடைய Perumal வந்திருக்கின்றேன். எதுவுமே நினைத்தவுடன் கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பும் அருமையும் உனக்கு புரிய மாட்டேன் என்கின்றது. அரிதாக கிடைத்தால்தானே அதை அதிசயமாக நினைக்கின்றாய். அடிக்கடி கிடைத்தால் மனிதர்கள் எதையும் அலட்சியமாக பார்க்கும் குணம் வந்துவிடும். அதற்காகத்தான் பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்த பிறகு இப்போது உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றப் போகின்றேன். எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். ஆனால் எல்லோரும் உன்னை பகையாளி போலவும் எதிராளி போலவும் தானே நினைக்கிறார்கள். ஏனென்றால் இது பொய்யானவனை கொண்டாடக்கூடிய கலிகாலம் அல்லவா? தோல்வியே உன்னை துரத்தினாலும் நீ கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே. நீ மிக பெரும் வெற்றியை அடைவதற்காக உன்னுடைய Perumal உனக்கு துணையாய் வந்து நிற்பேன். நீ எந்த செயலை செய்தாலும் நான் உன்னுடனே இருந்து அதை சிறப்பாக செய்து கொடுப்பேன். கஷ்டங்கள் இருக்கின்ற இந்த சோதனை காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கடந்து வா. நீ நன்றாக யோசித்து பார்த்தால் உனக்கு புரியும். மேகங்கள் வந்து மூடிக்கொண்டால் அந்த சூரியனால் கூட பிரகாசிக்க முடியாதுதானே? அப்படி இருக்கும்போது மனிதர்களாகிய உங்களால் மட்டும் என்ன செய்ய முடியும்? சோதனை காலமும் விதியும் சதியும் உன்னை வந்து தாக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக இருந்துவிடு. விலகி செல்லும் மேகங்கள் போல உன்னுடைய பிரச்சனைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகி போகும். வாழ்வில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது நிரந்தரமானதாகவும் உன்னிடம் வந்து சேரும் வரையிலும் உனக்கு கிடைக்கும் வரையிலும் அதை ரகசியமாக வைத்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். எந்த ஒரு விஷயமும் நீ நினைத்த உடனே அது நடக்கும் முன்பாகவே யாரிடமும் சொல்ல வேண்டாம் என் செல்லமே. உடனே அதை யாரிடமாவது சொல்லி உன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் நல்லது நடப்பதை இங்கு யாருமே விரும்புவதில்லை. தனக்கு நடந்தால் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கும் மனிதர்கள் மற்றவர்களுக்கு நடந்தால் அதை போட்டி பொறாமை கண்ணோடுதானே பார்க்கிறார்கள். நீ எல்லோருக்கும் உண்மையாக இருக்க நினைப்பதால் தான் மனதளவில் அதிகமாக காயப்படுகின்றாய். எல்லோரிடமும் உரிமை இருக்கின்றது என்று நினைத்து யாராவது தவறு செய்தால் கொஞ்சம் கோபப்பட்டு பேசிவிடுகின்றாய். ஆனால் அவர்கள் மனதில் நீ எதிரியாக மாறிவிடுகின்றாய் என்பதை மறந்து விடாதே. உரிமையே இருந்தாலும் நீ உண்மையாகவே இருந்தாலும் கூட யார் கண் முன்னாலும் கோபப்பட்டு பேசாதே என் செல்லமே. கோபம் ஒரு